ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி 3/6/2024 அன்று Tamil Nadu Veterinary and Animal Science University, Chennai அவங்களுடைய அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன் யூஜி ப்ரோக்ராமுக்கு 2024-25 உண்டான யூஜி ப்ரோக்ராமுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? Online applications are invited from candidates of Tamil Nadu for admission. ஓகேங்களா? அதில் வந்து ஸ்டார்டிங் டேட் வந்து 3/6/2024, லாஸ்ட் டேட் வந்து 21/6/2024 5 PM. Total seats வந்து ஏழு காலேஜஸில் டோட்டல் சீட்ஸ் 660 சீட் இருக்குது. டோட்டல் டிகிரி ப்ரோக்ராம் வந்து BVSC and AH, அதாவது Bachelor of Veterinary Science and Animal Husbandry, அது வந்து 5.5 years, 4.5 years வந்து course and one year internship. ஓகேங்களா? அதே மாதிரி டோட்டல் வந்து மெட்ராஸ் வெட்டினரி காலேஜில் 120 சீட் இருக்குது. விசிஆர்ஐயில் நாமக்கல்லில் வந்து 100 சீட் இருக்குது. அதே மாதிரி விசிஆர்ஐ திருநெல்வேலியில் 100 சீட் இருக்குது. விசிஆர்ஐ ஒரத்தநாடு தஞ்சாவூரில் 100 சீட் இருக்குது. அதே மாதிரி விசிஆர்ஐ தலைவாசல் கூட்ரோடு சேலத்தில் வந்து 80 சீட் இருக்குது. விசிஆர்ஐ வீரபாண்டி தேனியில் வந்து 80 சீட் இருக்குது. Veterinary College and Research Institute Pannaikaranur, Udumalpet, திருப்பூரில் 80 சீட் இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய பிடெக் ப்ரோக்ராம் வந்து மூணு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. Food technology, poultry technology, dairy technology, total 4 years. அதில் ஒரு தலா வந்து 40, 40, 20 சீட் இருக்குது. ஓகேங்களா? College of Food and Dairy டெக்னாலஜியில் வந்து பிடெக் டெய்ரி டெக்னாலஜியும் ஃபுட் டெக்னாலஜியும் நடத்துகிறாங்க. அதே மாதிரி College of Poultry Production Management Mathigiri ஓசூரில் poultry technology நடத்துகிறாங்க. ஓகேங்களா? இந்த டோட்டல் 660 சீட் ப்ளஸ் இந்த 40, 40, 100, மொத்தம் 100 சீட். இது நான் 660 சீட் இருக்குது. அது வந்து சேஞ்சஸ் கூட ஆகலாம். Approval of by state government மூலம் இதெல்லாம் அப்ரூவல், அதாவது மாற்றப்படும் என்று கூட சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம். அது வந்து அப்ரூவல் பை ஸ்டேட் பேங்க் அல்லது வெட்டினரி கவுன்சில் ஆஃப் இந்தியா அல்லது ஐகார் பொறுத்தது. அதே மாதிரி 15% டோட்டல் சீட் வந்து பிவிஎஸ்சிக்கும் அனிமல் ஹஸ்பண்ட்ரிக்கு, அது 660இல் 15% சீட் வந்து ஆல் இண்டியா கோட்டா மூலமாக Veterinary Council of India counselling மூலமாக அதாவது ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி 15% of total seat, அதில் ஃபுட் டெக்னாலஜி, டெய்ரி டெக்னாலஜி வந்து are reserved for candidate selected by ICAR, அதாவது Indian Council of Agriculture Research. அந்த எக்ஸாம் எழுதி அவங்க அதன் மூலமாக, ஐகார் மூலமாக 15% சீட் ஃபில் பண்ணுவாங்க. அது எதுக்கு? பிடெக் ஃபுட் டெக்னாலஜிக்கும் டெய்ரி டெக்னாலஜிக்கும், போல்ட்ரி டெக்னாலஜிக்கு கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி இது வெப்சைட் வந்து https://adm.tanuvas.ac.in. அதாவது எப்போ ஓப்பன் ஆச்சு? 3/6/2024. அது லாஸ்ட் டேட் வந்து 21/6/2024. ஓகேங்களா?
அதே மாதிரி என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்டுக்கும் என்ஆர்ஐ வார்ட்ஸ்க்கும், அதாவது வார்ட் ஆஃப் என்ஆர்ஐ குழந்தைகள், என்ஆர்ஐயின் குழந்தைகளுக்கும், என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அது என்ஆர்ஐ ஸ்பான்சர்டுக்கும் அண்ட் ஃபாரின் நேஷனல் கோட்டாவுக்கும், அதாவது அந்த அவங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் தனி. அங்கே நீங்கள் அதே வெப்சைட்டுக்குள்ள கீழே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அந்த லிங்கில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அதே ஒரு டைம் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த நேராக இந்த வெப்சைட்டுக்கு போங்க. எங்கே, அதாவது தனுவாஸ் வெப்சைட்டுக்கு போங்க. இங்கே வந்து Tamil Nadu veterinary and animal science university இருக்கு இல்லையா? Welcome to online application கொடுத்துருக்காங்க. இது வந்து UG program admission for BVSc and animal husbandry and BTech courses இருக்கு இல்லையா? இங்கே நீங்கள் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து ஹெல்ப் லைன் வரும். அதே மாதிரி UG under graduate admission for BVSc and animal husbandry and BTech courses notification தமிழ்லையும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும், இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் இருக்கும், ஃபேக்ட் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் இங்கே கிளிக் பண்ணணும். அதே மாதிரி என்ஆர்ஐ சார்ந்த மாணவர்களும் வார்ட்ஸ் ஆஃப் என்ஆர்ஐயும் அயல் நாட்டு வாழ் இந்தியரின் நிதி ஆதரவு பெற்றவர், அதாவது என்ஆர்ஐ ஸ்பான்சர்ட் கேண்டிடேட் இங்கே கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபாரின் நேஷனல்ஸ் இங்கே கிளிக் பண்ணணும். இங்கே வந்து தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்குது இல்லையா, இங்கே கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? இங்கே கிளிக் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணுன்ட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you. அதாவது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது வெட்டினரி சயின்ஸ் படிக்கிற ஆசைப்படும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது எப்படி அப்ளை பண்ணணுன்ட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.